போன பாட்டுல நம்ம குருநாதர் கிட்ட அந்துவன் செம டோஸ் வாங்கினா. இப்போ பண்ண தப்பெல்லாம் சரி பண்றதுக்காக பாண்டுரங்கத்தோட மேற்கூரைய முழுசா வெள்ளையடிச்சு முதல்ல இருந்த அந்த வானியல் அமைப்ப நல்லா அழிச்சு விட்டு மறுபடியும் முதல்ல இருந்து வரைய ஆரம்பிக்கிறாரு. அந்த பக்கம் குருநாதர் திசைவேலர் வந்த நேரத்துல தேவாங்க வேற மாளிகையில விட்டுட்டோமே அப்படின்னு பதறி போற நம்ம இளமருதன் அதுகளை கையோட தூக்கிட்டு வந்துடலான்னு பாண்டுரங்கத்துக்குள்ள போறான். துவண்டு போயிருந்த அந்துவன் அந்த தேவாங்குகளை கூட ஜாலியா விளையாடிக்கிட்டு தாங்க பொழுதுபோக்கிக்கிட்டு இருக்கான். துவண்டு போன மனசுக்கு இந்த தேவாங்கு தான் ஏதோ ஒரு ஆறுதலை கொடுக்க, இந்த மாளிகையில ஓவிய பணி முடியிற வரைக்கும் எனக்கு துணையா இதுங்க இருக்கட்டுமே அப்படின்னு அந்த அந்துவன் இளமருதன் கிட்ட சொல்லி அனுப்பிடுறாரு. அரண்மனையோட வளாகத்துல இருக்கிற பச்சை மணிக்கற்கள் பதிக்கப்பட்ட பாசலை அரங்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அரங்குல திருமணத்தோட முதல் நிகழ்வு தொடங்குது. நம்ம குருநாதர் திசைவேலரும் மத்த அரச குடும்பத்தினரும் அரங்குல நிறைஞ்சிருக்காங்க. முழு அலங்காரத்தோட குலசேகர பாண்டியரும் சூழ்கடல் முதுவனும் வர இளவரசன் புதிய வற்பனம் வந்து அப்பாவுக்கு பக்கத்துல அமைதியா உட்கார்றாரு. அடுத்ததா தோழிகளோட புடைசூழ பேரழகியான பொற்சுவ உள்ள நுழையிறா. அவளோட கழுத்துல ஒத்த மாலை தாங்க கிடக்கு. உலகத்திலேயே வலம்புரி சங்கால செஞ்ச ரெண்டே ரெண்டு நகையில ஒண்ணு யவன அரசியோட தலையில இருக்கா, இன்னொன்னு நம்ம பொற்சுவையோட கழுத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு ஸ்பெஷலா மாமன்னரும் சூழ்கடல் முதுவனும் மஞ்சள் கிழங்கு வெத்தலையும் வச்ச தட்டை மாத்தி நிச்சயார்த்தம் பண்ணி முடிக்கிறாங்க. மணவிழா இப்ப தொடங்கி இன்னும் 2 மாசம் நடக்குமா. செம கிராண்டா 6 நிகழ்வுகளா நடக்குமா. அந்த பக்கம் வேட்டைக்கு போன உதிரன் ஒரு பெரிய எலிய ஈட்டியால குத்தி தூக்கிடுறான். ஆனா நம்ம பாரியோட கவனம் இப்ப முழுசா வேற எதுலயோ இருக்குங்க. அவரு கபிலர் கூட இந்த எலி வேட்டைக்கு வர்றதே வேற ஏதோ ஒரு முக்கியமான காரணத்துக்காக அப்படின்னு அந்த உதிரன் சந்தேகப்படுறான். அன்னைக்கு நம்ம பாரி கடைசி வர நம்ம புலவர் கபிலரை பரம்பு நாட்டிலேயே தங்க வச்சிடணும் அப்படிங்கிற தன்னோட ஆசைய அவர்கிட்ட வெளிப்படுத்துறாரு. அதுக்கு கபிலர் கூட்டுல பறவை தங்கினாலும் வானம் தானே அதோட வாழ்விடம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நம்ம பாரி ஒரு நாள் உங்களுக்கான வானமாக நாங்களே விருந்து கிடப்போம் அப்படின்னு பதில் சொல்றாரு. அப்பதான் கீழ்காட்டுல இருந்து ஊசி போல புகை வர்றத ரெண்டு பேரும் கவனிக்கிறாங்க. காட்டுக்குள்ள யாருக்காச்சும் உதவி தேவைப்பட்டா இப்படித்தான் மர செடி கொடிகளை பத்த வச்சிடுவாங்க. அந்த கொடி இதுக்குன்னே ஸ்பெஷலா ஒரு கொடி இருக்காங்க, சென்றி கொடின்னு பேரா. அந்த சென்றி கொடியை எடுத்து இப்படி பத்த வச்சா அதுல நெருப்பு ஏறாது, புகை மட்டும் தான் வெளிப்படுத்துமா. அந்த புகையை பார்த்ததுமே வாருங்கள் அவர்களின் உதவிக்கு போகலாம்னு கபிலர் சொல்ல, அவசரப்பட வேண்டாம், நல்லா உத்து பாருங்க, அவங்களுக்கு உதவி ஆல்ரெடி கிடைச்சிருச்சுன்னு நம்ம பாரி சொல்றாரு. ஏன்னா பக்கத்திலேயே இன்னொரு ஒரு ஊசி புகை அப்படியே மேல வருது. இப்படி வந்தா உதவி கேட்டு வந்தவங்களுக்கு உதவி செய்ய ஆள் போயாச்சு அப்படின்னு அர்த்தமா. அதை நம்ம பாரி எக்ஸ்பிளைன் பண்ண மிரண்டு போறாரு கபிலர். அடுத்த சீன்ல எலிய தேடி போன உதிரன் கண்ணுல வண்டிக்கடி மரம்னு ஒரு மரம். எலிய தேடி போன நம்ம உதிரன் கண்ணுல வண்டிக்கடி மரம் படுதுங்க. அந்த மரத்துக்கு பக்கத்துல போனாலே வண்டுகளோ மனுஷங்களோ மயங்கி விழுந்துடுவாங்க. காட்டுக்கு புதுசா ஒரு ஆள் அங்க இருந்தா அங்க வந்தா வண்டிக்கடி மரத்தோட வண்டிக்கடி இல்ல வண்டுகடியா, வண்டுகடி மரத்தோட வாசனை பட்டே உடம்பு வீங்கி மூக்கு எரிய ஆரம்பிச்சிடுமா. அதனால பாரி கபிலரை தூரத்திலேயே உட்கார வச்சுட்டு மரத்துக்கிட்ட போறான். கபிலரோட உடம்புல இந்த மரத்தோட பட்டையை அப்படியே உரிச்சு அரைச்சு பூசுனா மழை காலத்துல வரக்கூடிய காட்டு பூச்சிகள் கிட்ட இருந்து அவரை பாதுகாக்க முடியும் அப்படின்னு நம்ம பாரிக்கு தோணுது. கிட்ட போனா மயக்கம் வரும்னு தெரிஞ்சுமே அந்த வண்டுக்கடி மரத்து மேல ஈட்டியை எரியிற நம்ம உதிரை அதிவேகத்துல போய் பட்டையை உரிச்சு கையோட எடுத்துக்கிட்டு தூரமா ஓடி வந்துடுறான். அந்த அளவுக்கு உதிரனுக்கு கூட நம்ம புலவர் கபிலரை பரம்பு நாட்டிலேயே தங்க வச்சுக்க ஆசை. பாரியும் சரி உதிரனும் சரி நம்மள இங்கேயே தங்க வைக்கணும்னு ரொம்ப குறியா இருக்காங்களேன்னு யோசிக்கிற கபில பாரிய திசை திருப்புறதுக்காக வேற ஒரு கதையை கேட்கிறாருங்க. ஆமா, உன்னோட முப்பாட்டன் திரையர் குல பெண்களை கல்யாணம் பண்ணதா சொன்னியே, அதனாலதான் திரையர்கள் கிட்ட இருக்கக்கூடிய வலிமும் வேகமும் வேளிர் குலத்துக்கு வந்து விட்டதா அப்படிங்கிற மாதிரி யார் அந்த திரையர்கள் அப்படின்னு நம்ம கபிலர் கேட்க, வெத்தலைய முத முதல்ல கண்டுபிடிச்ச இந்த மலைத்தொடரோட மா வீரர்களான திரையர்களோட கதைய வேள்பாரி சொல்ல ஆரம்பிக்கிறான். காட்டோட நுணுக்கங்கள் எல்லாம் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஆசானத்தான் தேக்கன்னு சொல்லுவாங்க. 5 ஆண்டுக்கு ஒரு தடவை காட்டுல சாம பூ பூக்குமா. அந்த பூ பூக்கும் போது தேக்கன், அதாங்க காட்டோட நுணுக்கம் தெரிஞ்ச மிகப்பெரிய ஆசான்கள். அந்த தேக்கன் 8 வயசுல இருந்து 15 வயசுக்குள்ள இருக்கிற சின்ன பசங்களை காடறிய கூட்டிட்டு போறது வழக்கம். அந்த பசங்க 3-4 வருஷம் காட்டுலயே பயணிச்சு டாப் டு பாட்டம் காட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் வீடு வந்து சேருவாங்களா. அப்படி போற பசங்க வரலாம், இல்ல காட்டுலயே எங்கேயோ மாட்டிக்கிட்டு சாகலாம், வராமலும் போகலாம். இப்படி பல காலத்துக்கு முன்னாடி இந்த தேக்கை அழைச்சிட்டு போன குரூப்ல பாரியோட முப்பாட்டன் சூழிவேலு இருந்திருக்காரு. அவங்க காடறிய கிளம்புனப்போ கொஞ்ச நாள்ல மழை கொட்டி தீக்க ஒரு குகையில மாணவர்களும் தேக்கனும் தங்குறாங்க. பசி தாங்க முடியாம பசங்க கிழங்கு அவிச்சு சாப்பிடலாமா அப்படின்னு வாய் விட்டு கேட்டுட கோவமாகற நம்ம தேக்கன் அவிச்சு சாப்பிட போறீங்களா, அதெல்லாம் வேண்டாம், நல்லபடியா சமைச்சே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு குகையை விட்டு வெளியில வந்துடுறாரு. எதுக்காக இப்படி நம்ம தேக்கன் கோவப்படுறாருன்னு இப்படி வெளியில போய் நிக்கிறாருன்னு எல்லாரும் முழிக்க சூழிவேல் தான் நேரடியா தேக்கங்கிட்டவே போய் என்ன மேட்டர்னு கேக்குறாங்க. நீங்களா ஏன் என்கிட்ட கேக்குறீங்க சாப்பாடை பத்தி, உங்களுக்கு எப்ப சாப்பிட சொல்றது எப்ப சாப்பாடு போடுறதுன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம தேக்கன் கொஞ்சம் கோவமா பேச சூழிவேல் அப்பதான் மத்த மாணவர்கள் தீ மூட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிற அந்த மரக்கட்டையவே கவனிக்கிறாங்க. பசங்க இப்போ ஒரு கட்டையை எடுத்து கிழங்க அவிக்கிறதுக்காக சமைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கட்டையோட பேரு தில்லை கட்டையா, தில்லை மரத்தோட கட்டையா. அந்த கட்டையை கொளுத்துனா புகை அப்படியே பயங்கரமா வெளியில வரும். அந்த புகை கண்ணுல பட்டா கண் பார்வையே போயிடுமா. அதுக்காக தான் கொஞ்சம் அமைதியா இருங்கடா அப்படின்னு நம்ம தேக்கன் சொல்லியிருக்காப்ல. ஆனா பசங்க பசியில அவங்களே வாய் விட்டு கேட்க இவருக்கு காண்டாயிருது. மேட்டர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சூழிவேலும் மத்த பசங்களும் ஆசான் கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. பிறகு தேக்கன் அந்த தில்லை மர கட்டையவே வெளியே கொண்டு வந்து போட்டு எரிச்சு கிழங்கு சுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிடுறாப்ல. குகைக்குள்ள போட்டாதான் அந்த குகை முழுக்க புகையாயிடும், கண்ணுல படும், கண் பார்வை போயிடும். குகைக்கு வெளியில வெட்ட வெளியில சமைக்கும் போது அந்த புகை அப்படியே வானத்தை நோக்கி போயிடும். பெருசா கண்ணுல படாது, கண் பார்வை போகாது. புகை முடிஞ்ச அளவு கண்ணுல படாம சமைங்கன்னு எச்சரிக்கை வேற பண்றாப்ல. பிறகு நம்ம சூழி வேலை கூட்டிட்டு ஒருவேளை பசங்களுக்கு புகை கண்ணுல பட்டாலும் என்ன முதலுதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாப்ல. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோ, பசங்களுக்கு யாருக்காவது கண்ணுல பட்டுடுச்சுன்னா அந்த முதலுதவி நம்ம செய்யணும்னு சொல்றாரு. மாணவர்களும் பயந்து பயந்து அந்த கிழங்க சுட திடீர்னு ஒரு பெரிய காத்தா வீசுதுங்க. உடனே பயந்து போற பசங்க கண்ணை மூடி தரையோட படுத்துக்கிறாங்க. வீசின காத்துல அந்த புகை போய் தேக்கனோட கண்ணுல, யார் இவங்களுக்கு இந்த மேட்டர் சொல்லி கொடுத்தாரோ அவரோட கண்ணுலயே பட்டுடுது. உடனே நம்ம சூழிவேலு அந்த தேக்கனையே தூக்கி அவரோட தோல்ல போட்டுக்கிட்டு தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஆத்த நோக்கி வேகமா ஓடுறான். அப்படியே ஆத்துக்குள்ள வேகமா இறங்குறான். ஆத்துக்கு பக்கத்துல தேக்கனை போட்டுட்டு ஆத்துக்கு உள்ள இறங்கி களிமண்ணை அள்ளி வந்து அவரோட கண்ணுல அப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரலாமேன்னு சூழிவேல் ஆத்தோட நடுவுக்கு போக தேக்கன் இதுவே போதும், கொஞ்ச நேரத்துல அதெல்லாம் சரியாயிடும்னு சொல்றாருங்க. அதுக்குள்ள நம்மாலு நடு ஆத்துல இறங்கிட்டான் இல்லையா, அந்நேரமா பார்த்து பெருசா வெள்ளம் வர அந்த நொடியே சூழிவேலு ஆத்தோட அடிச்சுட்டு போகப்படுறான். மத்த பசங்க தேக்கனை மட்டும் அவசர அவசரமா கரையில இருந்து வெளியில தூக்கிட்டு வந்து போட்டுறாங்க. வெள்ளம் நொடிக்கு நொடி அதிகமாகி கரை புரண்டு ஓட தேக்க சூழிவேல நினைச்சு ஓனு ஒப்பாரி வைக்கிறாரு, அழுகிறாரு. சூழிவேலோ கையில கிடைச்ச மரக்கட்டையை பிடிச்சுக்கிட்டு ஆத்தோட போக்குலயே போய்கிட்டு இருக்கான். வெள்ளம் அவனை கொண்டு போய் ஏதோ ஒரு பாறையில அடிச்சு சொல்லிடுதுங்க. அவன் நில குலைஞ்சு கிடக்கிறத அடுத்த நாள் காலையில விடியிற சமயம் திரையர்கள் கூட்டம் பாக்குறாங்க. இவனை காப்பாத்தி பிரயோஜனம் இல்ல அப்படின்னு கூட்டத்துல இருந்த ஒரு கிழவன் சொல்ல, தூதுவைன்னு ஒருத்தி தான் அவனை வெளியே தூக்கி போட்டுட்டு நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போலாம், இப்படியே விட்டுட்டு போனா ரொம்ப சங்கடமா இருக்கு, பொழைக்கிறானே இல்லையோ வெளியில தூக்கி போடலாம் அப்படின்னு, ஒருவேளை அவனுக்கு உயிர் வாழணும்ன்ற ஆசை இருந்தா திறனை இருந்தா உயிர் பிழைச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்றான். அதனால மத்தவங்க அந்த பாறையில இருந்து சூழிவேலை கஷ்டப்பட்டு வெளியில கொண்டு வந்து போடுறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு அவன் கண்ணு முழிக்க அவன் மனசுல தூதுவையோட குரல் மறுபடியும் கேட்டு நம்பிக்கையை வர வைக்கிறதுங்க. 2 நாள் சாப்பிடாம கிடந்தவன் அடிபட்ட அந்த உடம்ப நகர்த்திக்கிட்டே போய் இடுப்புல இருந்த அந்த கொல்லிக்காட்டு விதைய அப்படியே உடைச்சு தூவுறான். அதை சாப்பிட வந்த பெரிய காடை ஒண்ணு அவன் கையிலேயே மயங்கி விழ சாக கிடந்தவன் அந்த பெரிய காடையவே அடிச்சு சாப்பிட்டான், பச்சையாவே சாப்பிட்டுறான். அந்த பக்கம் ஐயோ ஒருத்தவன் சாக கிடந்தானே அவனை பாக்கலாமே, என்னாச்சு ஏதான தெரிஞ்சுக்கலாமேன்னு தூதுவையும் கூட சில தோழிகளும் இங்க வராங்க. இங்க வந்து பார்த்தா அவங்களுக்கு செம ஷாக்கு. முத நாள் பச்சையா தின்னா அடுத்தடுத்த பறவைகள் கிடைக்க அதை நம்ம சூழிவேல் நல்லபடியா விறகு மூட்டி சுட்டு இன்னைக்கு சாப்பிட்டா என்ன, நல்லா சுட்டு தின்னணும், சுட்டு சாப்பிடுறதுக்கு நெருப்பு பத்த வைக்கிறதுக்கு என்ன செய்யுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கான். பாறைகளுக்கு பக்கத்துல இருந்த பால் குரண்டி செடியை பார்த்து சூழிவேல் ரொம்பவே சந்தோஷப்படுறான். காஞ்ச சருகை விட என்ன மாதிரி இந்த செடி பத்திக்கிட்டு எரியுமா. கரையில கிடந்த சிக்கி முக்கி கல்லை எடுக்கிறான். அந்த பால் கரண்டி செடியை பத்த வச்சு அதுல காடைய சுடுறான். அப்போ தூதுவையோட ஃப்ரெண்டு ஒருத்திங்க வந்திருப்பாள்ல, அவ என்னையா நடக்குறீங்க, பச்சை செடியா அவன் பத்த வைக்கிறானே, இது எப்படி சாத்தியம்னு சொல்லு அதை பார்த்து அப்படியே மாயமோ மந்திரமோ நினைச்சு அந்த தோழி மயங்கி விழுந்துடுறான். தூதுவையோ என்னடா நடக்குறீங்க, பயபுள்ள பறவையே மயங்க வைக்கிறான், பச்சை இலையவே எரிக்கிறான் அப்படின்னு அவனோட கூட்டத்துக்கிட்ட போய் நடந்த மேட்டர் எல்லாத்தையும் சொல்ல அவன் ஏதோ ஒரு பேயா இருக்கலாம் பிசாசா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு பூசாரியோட ஆத்தங்கரைக்கு போறாங்க திரையர்கள். என்னப்பா ஏதோ மாயவித்தையெல்லாம் சரியாமே அப்படின்னு அவங்க கேட்க முழு காடைய நல்லா தின்னுட்டு தெளிவா உட்கார்ந்து இருக்கிற நம்ம சூழிவேல் அவங்களுக்கு அந்த பால் குரண்டிய பத்தியும் கொல்லிக்காட்டு விதைய பத்தியும் எடுத்து சொல்றான். ஆனா அந்த கொல்லிக்காட்டு விதை எங்க கிடைக்கணும் மட்டும் சொல்லாம ரகசியமாவே வச்சுக்கிறான். கூட்டத்துல நம்ம தூதுவ பேச அவளோட சத்தம் அவளோட வாய்ஸை இவனால ரெகக்னைஸ் பண்ண முடியுது. இவதான் அந்த பொண்ணு பாறையோட இடுக்குல கடந்த நம்மள கொண்டு வந்து வெளியில போட சொன்னா இல்லையா, அவதான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறான். இவ்வளவு சேட்டையை நம்மால பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அவனோட ஒரு காலும் கையும் உடஞ்சு போயிருக்கு. அப்படி இருக்க திரையர்கள் அவனுக்கு மாச கணக்குல இவனை கொண்டு போய் வைத்தியம் பண்றாங்க. உடல் வலிமையில திரையர்கள் ஈடு இணையற்றவர்களாக இருந்தாலும் பரம்பு மக்கள் அளவுக்கு காட்டை பத்தின அந்த நுண்ணறிவு இவங்க கிட்ட இல்ல. சூழிவேலோ உடம்பு எப்ப குணமாவும்னு காத்துக்கிட்டு இருக்கிற நேரம் உடம்பு குணமாயிட்டே இருக்கிற சமயம் தூதுவை கிட்ட தான் மனசையும் பறி கொடுத்துறான். எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த காட்டை பத்தியும் காட்டோட நுணுக்கங்களை பத்தியும் சொல்லி கொடுத்த நம்ம ஆசான் தேக்க இந்த காதலை பத்தி மட்டும் சொல்லாம விட்டுட்டாரே அப்படின்னு நம்ம சூழிவேலு தவிச்சு கிடக்குறான். ஒரு நாள் இந்த திரையர்கள் உடத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் காட்டெருமையவே கொண்டு போட்டு கையில வெத்தலையோட வரான். சூழிவேலுக்கு அந்த இலையும் கொஞ்சம் புதுசா இருக்கு, வெத்தலை கொஞ்சம் புதுசா இருக்கு, என்ன ஏதுன்னு பாக்குறான். வெத்தலையை கொண்டு வந்த அந்த கூட்டம் திரையர்கள் கூட்டமும் ஒரு கொண்டாட்டத்தோட இருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சா மறுநாள் அந்த தூதுவை தான் நம்ம ஆளுக்கு விளக்கம் சொல்றான். தனி ஒரு ஆளா அந்த இளைஞன் காட்டெருமைய கொன்னு வெத்தலையோட வந்தான், அதனாலதான் அவனை ஊரே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அப்படி வரவனுக்கு தான் திரையர்குல பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா. இப்படி பண்ணாதான் பொண்ணாங்க. தூதுவை இந்த கதையை சொல்லி முடிச்சிட்டு அவனுக்கு காட்டெருமை கறியையும் வெத்தலையும் தர்றான். முதல் தடவையா வெத்தலைய ருசிக்கிற நம்ம சூழிவேல் அவ கையால மறுபடியும் மறுபடியும் வெத்தலையில வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஒத்த ஆளா எப்படிடா அந்த காட்டெருமையை அடிக்கிறது அப்படின்னு நம்ம சூழிவேல் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நாள் ஆகுது. திரையர்கள் கூட்டம் காட்டோட உச்சிக்கு போக சூழிவேலும் கூட போறான். அங்க தண்ணி குடிக்க வர்ற காட்டெருமை ஒண்ண திரையர் இளைஞ ஒருத்தன் சீண்டி விட்டு அலக்கழிக்கிறான். காட்டெருமையோட பாய்ச்சலை விட அவனோட வேகம் ரொம்பவே அபரிவிதமா இருக்கு. கடைசியா அந்த இளைஞன் காட்டெருமையை வீழ்த்த அன்னைக்கு சாயந்தரமே அவனுக்கு கல்யாணம் நடக்குது. நம்ம சூழிவேலுக்கும் இவங்க நல்ல உடம்பு திரகாத்திர உடம்பா இருக்கு, ரொம்ப ஈஸியா காட்டெருமையை அடக்கிறாங்க, நாம எப்படி இவ்வளவு பெரிய காட்டெருமையை அடக்க போறோமோ அப்படின்னு ஒரு யோசனையில இருக்க திரையர்குல கிளவி ஒருத்தி அவனுக்கு அந்த ரகசியத்தை சொல்றான். காட்டெருமையோட பின்னங்கால்ல ஒரு சதை வளர்ந்திருக்குமா, அதுல குறிபார்த்து அடிச்சா காட்டெருமையோட பின்னங்கால் நரம்பு இழுத்து ஓட முடியாம நின்னுடுமா. அதுக்கு பிறகு அதை ஆயுதம் வச்சு கொன்னுடலாம்னு நம்ம கிளவி சொல்லி கொடுக்குறான். அடுத்த நாள் உடம்பு முழுக்க ரத்த காயத்தோட கையில வெத்தலையோட வந்து சேர்றாரு நம்ம சூழிவேல். இவன் எதுக்காக வெத்தலையோட வரான்னு ஊர்க்காரங்க யோசிக்க அங்க ஓடி வர இளைஞர்கள் சிலர் ஒரே ஓட்டத்துல காட்டெருமையோட பின்னரமைய அடிச்சு கொன்னுட்டாங்க இவன் அப்படின்னு நம்ம பயலோட வீர சாகசத்தை சொல்லி பாராட்டுறானுங்க, பிரமிக்கிறாங்க. சூழிவேல் இப்போ ஊருக்கு முன்னாடி அந்த வெத்தலைய வைக்க ஊர்க்காரங்க மறுபடியும் திகச்சு நிக்கிறாங்க. நம்மால வச்சது ஆண் வெத்தலை, வெத்தலையிலேயே ஆண் வெத்தலை பெண் வெத்தலைன்னு இருக்காங்க. சோ நம்மால ஆண் வெத்தலைய ஊருக்கு முன்னாடி வைக்க சம்பிரதாயப்படி ஊர்க்காரங்க பதிலுக்கு ஒரு பெண் வெத்தலைய வச்சு கல்யாணத்தை முடிக்கணும். ஏற்கனவே பொழுது சாஞ்சிருச்சு. இந்நேரத்துல எங்க போய் வெத்தலையை தேடுறதுன்னு திரையர்களுக்கு ஒண்ணும் புரியல. அப்பதான் நம்ம தூதுவ கூட்டத்தை விளக்கிக்கிட்டு ஊர் மத்தியில வந்து உட்கார்றா. ஊரார் முன்னாடி அவளோட தோள்பட்ட துணியை விளக்கி காட்ட அவ தோல்ல கரும்பச்சை கலர்ல வெத்தலை வடிவுல ஒரு மச்சம் இருக்கு. சூழிவேலும் வீரன்னு நிரூபிச்சுட்டு ஆண் வெத்தலைய வச்சான். பெண் வெத்தலைக்கு இந்த ராத்திரி நேரம் எங்கடா போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிற சமயம் அவ முதுகுல இருந்த மச்சத்தையே வெத்தலையா நினைச்சு அவளே வந்து உட்கார்ந்து அவ மனசுல இருந்த மேட்டரை ஊர்க்காரங்களுக்கு எடுத்து சொல்லிட்டான். இனிமே தடுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு ஊரே சேர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. சூழிவேல் அடிச்ச அந்த காட்டெருமை தான் அன்னைக்கு ராத்திரி விருந்து. பிறகு சூழிவேலும் தூதுவையும் பொண்ணு மாப்பிள்ளையா எவ்வியூருக்கே திரும்பி வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனாலுமே இந்த திரையர்கள் குலத்துக்கும் வேளிர் குலத்துக்கும் பெருசா திருமண பந்தங்கள் உருவாகலையா. திரையர்கள் பரம்பு நாட்டோட ஏதோ ஒரு எல்லையில மூலையில இருக்கிறதால அவங்க அவ்வளவா நம்ம பசங்களோட நம்ம குலத்தோட பேசி பழகிறது இல்லை. ஆனா திரையர்களும் வேளிர் குலமும் பல காலத்துக்கு முன்னாடியே இணைஞ்சதோட அடையாளமா இப்ப கூட பாரியோட இளைய பொண்ணு சங்கையோட இளைய பொண்ணோட பேர் என்ன சங்கவை, சங்கவையோட தோள் பட்டையில தூதுவை மாதிரியே வெத்தலை மச்சம் இருக்குன்னு நம்ம பாரி சொல்றாருங்க. அதை கேக்குற நம்ம கபிலர் ஆஹா ஆஹா கதைகள் ஒருபோதும் முடிவதில்லை அப்படின்னு திகைப்போட சொல்றாரு. தூதுவையோட தோள்பட்டையில இருந்த மச்சம் வாழையடி வாழையா இவங்க சந்ததியில சில பேருக்கு அப்படியே வந்துகிட்டு இருக்கு போல. அந்த பக்கம் பாண்டுரங்கத்துல ஓவியத்தை அழிச்சு வரைகிற பணி தொடர்ந்துகிட்டே இருக்குங்க. நம்ம அந்துவன் மணவிழாவோட முதல் நிகழ்வான அந்த வெத்தலைய மாத்தி மணமுடி வாக்கு கொடுக்கிற சடங்குக்கு போக முடியாம இங்க சிக்கிக்கிட்டோமோன்னு வருத்தப்படுறான். அத மனசுகளை வச்சுக்கிட்டே கையில இருக்கிற இந்த குச்சியை வச்சு தேவாங்களை அடிக்கிற மாதிரி ஓங்கி அதுங்களை அலகழிக்கிறான். அரண்மனையில கல்யாண பொண்ணு பொற்சுவ சக்கரவாக பறவைய பாத்துக்கிட்டே சோகத்துல உட்காந்துகிட்டு இருக்கா. கூடவே அவளோட தோழி சுகமதியும் இருக்கா. பொற்சுவைக்கு ரெண்டு அண்ணனுங்க இருந்தானுங்க. ஆனா ரெண்டு பேருமே ஒரு கடற்பயணத்துல சிக்கி செத்து போயிட்டாங்க. இவ சின்ன வயசுல இருக்கும் போதே இவங்க அம்மாவும் போய் சேர்ந்துட்டா மகராசி. சோ இந்த மணப்பெண்ணுக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்தே பெருசா சொந்த பந்தங்கள் இல்லை. அந்த ரெண்டு பசங்க விபத்துல சிக்கி சாகிறதுக்கு முன்னாடி நம்ம கல்யாண பொண்ணை வளர்த்தது அண்ணங்காரங்க தான். அம்மா இல்லாததுனால அண்ணங்காரங்களோட பாசத்துலதான் வளர்ந்துகிட்டு இருந்தா. பொற்சுவைக்கு ஒருத்த மேல காதல் வரவும் அதையும் தான் அண்ணன் கிட்ட சொல்றான். உடனே அந்த காதலுக்கு சம்மதிக்கிற அண்ணங்காரன் இந்த கடல் பயணம் முடிஞ்சு திரும்பி வந்ததும் நானே அப்பா கிட்ட பேசி உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு வாக்கு தந்துருவான். ஆனா விதி அதுக்குள்ள வாக்கு கொடுத்த அண்ணனும் சரி, வாக்கு கொடுக்காத அந்த இன்னொரு அண்ணனும் சரி, ரெண்டு பேருமே கடல் பயணத்துல செத்து போயிட்டானுங்க. அதோட நம்ம பொற்சுவையோட காதலும் சின்னாபின்னம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த காதலையும் காதலனையும் மறக்க முடியாம அவ திண்டாடிக்கிட்டு இருக்கா. அவளோட மனசுல இருக்கிறத கொட்டி தீக்க அவளுக்கு இப்போ தோழி அகமதி மட்டும்தான் இருக்கா. யவனர்களோட சாகச தளபதியோட பேரு ஹிப்பாலஸ். யவனர்கள்ல பெரும் வணிகன், நிறையவே டிரான்சாக்சன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னொரு வணிகரோட பேரு வெலப்பானியன் இல்ல வெஷ்பானியன், ஏதோ ஒரு பேருங்க. இவங்க உட்பட அதி முக்கியமானவங்க எல்லாம் நிறைய பேரு கப்பல்ல வந்து இறங்கி இங்க யவனச்சேரின்னு ஒரு ஏரியா இருக்கு, அந்த ஏரியாலயே ஓய்வெடுக்கிறாங்க. பிறகு அவங்க கொண்டு வந்த மிகச்சிறந்த பரிசு பொருட்களோட யவன பேரலைகள் புடைசூழ அரண்மனைக்கு போய் சேர்றாங்க. வெஷ்பானிய இந்த திருமண விழாவை முன்னிட்டு கிரேக்க அரசர் யானை உருவம் பொறிச்ச பொற்காசு வெளியிட்டு அதுக்கு மீனால்னு பேர் வச்சு பாண்டிய அரச பெருமைப்படுத்திருக்கிறதா சொல்லி அந்த பொற்காசுகளை அரசர் குலசேகர பாண்டியர் முன்னாடியும் சூழ்கடல் முதுவை முன்னாடியும் நீட்டுகிறான். அந்த நாணயங்களை பார்த்து இவங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷம். அடுத்ததான் நூறுகால் மண்டபத்தோட ஆடல் அரங்குல எல்லாரும் கூடுறாங்க. கட்டிய சொல்றவன் குலசேகர பாண்டியர் எந்த எந்த நாட்டை வெற்றி பெற்றார்னு வரிசையா சொல்லிக்கிட்டே போக அரங்க அதிர்வு. பாண்டிய பேரரசோட 10 அடையாள சின்னங்கள்ல அடுத்தடுத்து கட்டியக்காரன் பட்டியல் போட சூழ்கடல் முதுவை மட்டும் அங்க இருந்து நைசா கிளம்பிடுறாரு. அவருக்கு இந்த ஆடல் பாடல் மேல இப்போதைக்கு பெருசா விருப்பம் இல்லை. குருநாதர் திசைவேலரை பார்த்து அவர் கூட ஒரு 4 வார்த்தை பேசலாமேன்னு கிளம்புறாரு. சூழ்கடல் முதுவனும் நம்ம குருநாதர் திசைவேலரும் சேர்ந்து தமிழர்களுக்கும் இந்த யவனர்கள் யாரு, கிரேக்கர்கள், இவங்க ரெண்டு பேரோட காலமுறை கணக்குல இருக்கிற வேறுபாட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட கால கணக்கு சனிகோல அடிப்படையாக கொண்டது. சனி சூரியனை சுத்தி வர 60 வருஷம் ஆகுமா. அதனால தமிழர்கள் ஒரு நாளை 60 நாளிகையாக பிரிச்சிருக்காங்க. ஆனா யவனர்களோட கால சுழற்சி வியாழன் கோல அடிப்படையா வச்சிருந்ததா. வியாழனோட ஒரு சுழற்சி முழுமையடைய சூரியனை சுத்தி வர 12 வருஷம் ஆகிறதால கிரேக்கர்கள் பகல 12ஆகவும் இரவை 12ஆகவும் பிரிச்சு வச்சிருக்காங்க. 12 + 12 டோட்டலா 24 மணி நேரம். இதுல எது சரி எது தப்பு அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க. யாருக்கு எந்த மாதிரி காலமுறை தேவைப்படுதோ அதை தாராளமா அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்ம குருநாதர் சூழ்கடல் முதுவனுக்கு விளக்குறாரு. அந்த பக்கம் ஆடல் அரங்குல பாட்டும் நடனமும் களைகட்ட அங்க வந்தவங்க எல்லாருக்கும் அது ஒரு பேரின்ப இரவா இருக்கு. மேடையில 6 பேர் சுத்தி நிக்க நடுவுல ஒருத்தி மட்டும் சிலையில இருந்து உயிர் பெற்று வந்தவ மாதிரி ஆட ஆரம்பிக்கிறார். அவளோட நடன அசைவோட 60 வகை இசைக்கருவிகளும் ஒலிக்க ஆரம்பிக்க அந்த இடமே கோலாகலமாகுது. புதிய விற்பனை பத்தி புகழ்ந்து பாடி அவ ஆட அந்த நடன மங்கையோட ஆடல் பாடல் அழகுல மதிமயங்கி போயிடுறான் நம்ம இளவரசன் புதியவர்மன். கல்யாண மாப்பிள்ள மயங்கிடுறாப்ல. முந்தின நாள் நைட்டு போட்ட ஆட்டத்துக்கு அடுத்த நாள் மதியம் தான் எல்லாரும் தூக்கத்துல இருந்து அந்த போதையில இருந்து வெளியில எழும்புறாங்க, வெளியில வராங்க. பிறகு குளிச்சு கிளம்பி அரண்மனையோட சித்திர மாளிகையில மறுபடியும் ஒண்ணு கூடுறாங்க. பாண்டிய நாட்டோட தளபதி கருங்கை வாணனும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் குலத்தை வேட்டையாடி அடிமையாக்கி இன்னைக்கு தான் கொண்டு வந்துகிட்டு இருக்கானா. வந்து சேர்ந்துட்டான் பாண்டிய நாட்டுக்குள்ள. சித்திர மாளிகையில இருந்த பாண்டியர்கள் யவனத்திலிருந்து வந்த அந்த பேரழகிகளை பத்தி பேசி ரசிச்சுக்கிட்டே இருக்க யவன தளபதிங்க இது மாதிரியான மூடப்பட்ட நூறுகால் மண்டபமும் ஆடல் அரங்கும் எங்க நாட்டுல இல்லைன்னு சொல்லி ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறாங்க. அதே சமயம் பேரரசரும் சூழ்கடல் முதுவனும் சித்திர மாளிகைக்கு வந்து சேர்றாங்க. என்ன நேத்துக்கு ஆடல் அரங்குல உங்களை ஆளையே காணலையே அப்படின்னு நம்ம அரசர் கேட்க, அதுக்கு நம்ம சூழ்கடல் முதுவன் திசைவேலர்கிட்ட நமக்கும் யவனர்களுக்குமான வானியல் வேறுபாட்டை பத்தி பேசிக்கிட்டு இருந்ததா சொல்றாரு. அப்படியே அவையில இருந்தவங்களோட பேச்சு கடல் வணிகம் பத்தியும் யவனர்கள் பக்கமும் போகுது. அவங்க மனசுல வணிகத்துல எப்படி முதலிடத்துக்கு வர்றது அப்படிங்கிற அந்த ஆசையே பெரிய கனவா வளர்ந்து நிக்குது. தோழி சுகமதியோ கல்யாண பொண்ணு பொற்சுவையோட மனமாற்றத்துக்காக வைகை நதிக்கரைக்கு அவளை கூட்டிட்டு போறான். அரண்மனையில இருக்கிற சக்கரவாக பறவைய பார்த்தா மட்டும் காதல் வரதில்ல, அந்த காதல் நினப்பு வரதில்ல. வைகை இந்த தமிழ் நதியை பார்த்தா கூட அந்த காதலோட ஞாபகமா தான் இருக்கும். அப்படிதான் இவளுக்கு இருக்கு. அந்த பக்கம் சித்திர மாளிகையில ஆள் ஆளுக்கு விதவிதமான மது வகைகளை குடிச்சு போதை ஏத்திக்கிட்டு இருக்கானுங்க. கிரேக்க நாட்டு மதுவுல யவன மதுவுல சுவை ரொம்ப அதிகமாவே இருக்குமா, போதையும் அதிகமாவே இருக்குமா. ஆனா வாசனைன்னு பார்த்தா பாண்டிய நாட்டு மதுவுல தான் அதிகமா இருக்குமா. அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிற சமயம் நம்ம தலைமை அமைச்சர் முசுகுந்த யமன மதுவுல வாசனை இல்லைன்னா என்ன, யவன மங்கைகளை பார்த்தாலே மயக்க வைக்கக்கூடிய அவ்வளவு பேரலைகளா இருக்காங்களே அப்படின்னு சொல்றாரு. அப்பதாங்க நம்ம சூழ்கடல் முதுவன் ஒரு உண்மையை சொல்லி சிரிக்கிறாரு. யவன கப்பல்ல இருந்து இறங்குனவங்க எல்லாருமே யவன தேசத்து அலைங்க இல்ல, பாக்குறதுக்கு யவன அலைகள் மாதிரியே இருக்கிற பாப்ரிகோன் மங்கைங்க தான் அவங்க. இது யவனர்களோட வணிக ரகசியம் அப்படின்னு நம்ம சூழ்கடல் முதுவன் சொல்ல எல்லாருக்கும் செம சாக்கு. இந்த மேட்டரை கேள்விப்பட்டதுமே அவசரமாக நம்ம பேரரசர் அவருக்கு மது ஊத்தி தரதுக்குன்னு யவன நாட்டில இருந்து இறக்குமதியான கிளாசரினா அப்படிங்கிற அந்த அழகிய, ஏமா நீ யவன நாட்டுக்காரி தானா அப்படின்னு விசாரிக்க நம்ம சூழ்கடல் முதுவனும் ஆமா ஆமா நிச்சயமா அவங்க யவன மங்க தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. பிரச்சனை பெருசாயிர வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே மூடுறாரு. பாண்டிய நாட்டுல எப்படி யவன அழகிகளுக்கு மார்க்கெட் அதிகமோ அதே அளவுக்கு யவனத்துல இந்த பாண்டிய நாட்டுல கொற்கை துறைமுகத்துல இருக்கிற முத்துக்கும் விலை அதிகம். 100 மடங்கு விலை அதிகமா சொல்லி யவன வணிகர்கள் யவன நாட்டுல கிரேக்க நாட்டுல விக்கிறாங்களாம் மக்கள் கிட்ட. அந்த மேட்டரையும் நம்ம சூழ்கடல் முதுவன் சொல்ல அரசவையில எல்லாரும் வாய பொளந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னையா சொல்ற, நம்ம கிட்ட ஒரு மடங்கு வாங்கி 100 மடங்கு லாபம் வச்சு விக்கிறாங்களா, அந்த பல நூறு மடங்கு விலைய வச்சு நாமளே நேரடியா விற்பனை செய்யணும், அதுக்கு என்ன வழின்னு அவங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொச்சுவ கல்யாணம் பொண்ணு நம்ம ஃப்ரெண்டு அகமதி கிட்ட ஏன் அவளோட அப்பா தன்னை பாண்டிய மண்ணுல தாரவாக்குறாருன்னு அந்த உண்மையை சொல்றாங்க. சேரர்களோட மிளகாயை விட பாண்டிய நாட்டு முத்துக்களுக்கு தான் அதிகமான விலை கிரேக்கர்கள் கொடுக்கற தயாரா இருக்காங்க. அதனாலதான் சேரர்களுக்கு பொண்ணு கொடுக்காம பாண்டியர்களுக்கு பொண்ணு கொடுக்க அவங்க அப்பா முடிவு பண்ணியிருந்திருக்காப்ல. இது முழுக்க முழுக்க வணிக நோக்கத்துக்காகவே இந்த கல்யாண பேச்சு அரங்கேறி இருக்கு. அது எல்லாம் நம்ம பொற்சுவைக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கலாம். அப்படியே பேசிக்கிட்டே வைகை கரையில இருந்து கிளம்புற பொற்சுவைக்கு கபிலரோட நினைவாவே இருக்குங்க. கவலைப்படாதீங்க, கல்யாணம் முடியறதுக்குள்ள கண்டிப்பா கபிலர் வந்துடுவாரு அப்படின்னு அகமதியா சுகமதியா சுகமதி நினைக்கிறேன் அந்த ஃப்ரெண்டுக்காரி ஆறுதல் சொல்றேன். அவர் வரணும்னா எப்போ வந்திருப்பாரு, இனிமே அவர் வர வாய்ப்பே இல்ல. எனக்கு கல்யாணங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சாதானே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரால் வர முடியும் அப்படிங்கிற கல்யாண பொண்ணு பொறிச்சுவ. இந்த மண்ணோட மன்னர்கள், சிற்றரசர்கள், மூலைகள்ல இருக்கிற தீவுகள்ல வசிக்கிற வணிகர்கள் உட்பட எல்லாருக்குமே மணவிழா பத்தின செய்தி தெரியும். கபிலருக்கு மட்டும் எப்படி தெரியாம போகும் அப்படின்னு சுகமதி ஆச்சரியமா கேட்க, பொற்சுவையோ அவர் பரம்பு நாட்டுக்கு போயிருப்பார், பல ஆண்டுகளாக போக வேண்டும் என்ற நினைப்போட இருந்தவர். இது போன்ற மணவிழா செய்திகள் எல்லாம் சென்றடையாத ஒரே நிலப்பகுதி பரம்பு நாடாகத்தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றா இந்த சிசிய புள்ள கல்யாண பொண்ணு பொற்சுவை. அடுத்த நாள் காலையில சூழ்கடல் முதுவனும் பேரரசனும் இளவரசர் பொதிய விற்பனும் திசைவேலரும் முசுகுந்தரும் தளபதி கருங்கை வாணனும் களஞ்சிய தலைவர் வெள்ளிகுண்டாரும் ஆலோசனை மாடத்துல கூடுறாங்க. சூழ்கடல் முதுவன் மேப்ப வச்சு யவனத்துக்கு கிரேக்கத்துக்கு போறதுக்கான அந்த கடல் பயணத்தோட வழிய விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்காரு. முதல்ல நம்ம கொற்கை துறைமுகத்தில இருந்து பாப்ரிகோன் போகணும், அப்புறம் பாப்ரிகோன்ல இருந்து பெர்னிகே போகணும், அப்புறம் பெர்னிகேல இருந்து கோட்டஸ் துறைமுகம், அதுக்கப்புறம் அங்க இருந்து யவனம். இதுதான் போறதுக்கான தடம். யவனர்கள் எப்படி இந்த பாண்டிய நாட்டிலேயே யவனச்சேரின்னு ஒரு ஏரியாவே உருவாக்கி செழிப்பா இருக்காங்களோ அதே போல நாமளும் பாப்ரிகோன்ல தங்கி அங்கேயே வணிகம் செய்ய ஒரு கோட்டையை உருவாக்கணும் அப்படின்னு அரசவையில இருக்கிறவங்க விவாதிச்சிட்டு இருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பொற்சுவைக்கு சிலம்பு கழிதல் நடக்க போகுது. ஒரு பொண்ணு இளம் பருவத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கும் போது சிலம்பு போட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த சிலம்பை கலட்டிடுவாங்களாம். இந்த சிலம்பு கழிதல் சடங்குக்காக அரசகுல பெண்கள் கூடி இருக்க பொற்சுவை மட்டும் புறப்படாம சிலம்பையே பாத்துக்கிட்டு இருக்க. பொற்சுவையோட அண்ணன் ஆசை ஆசையா தங்கச்சிக்கு அரசர்களோட மணிமுடியில இருக்கிற இளஞ்சிவப்பு நிற கற்கள் பதிச்ச ஒரு சிலம்ப செஞ்சு போட்டிருக்கான். அண்ணன் செத்துட்டான், அவன் ஞாபகார்த்தமா இருக்கிறது இந்த சிலம்பு. பொற்சுவ வருவான்னு அரசகுல பெண்கள் நீண்ட நேரம் காத்துக்கிட்டு இருக்க இன்னும் மேக்கப் செஞ்சு முடியல அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டே இருக்கா நம்ம சுகமதி. அது எதுன்னு சொல்லி சமாளிக்கிறா. அவங்க வாய கொஞ்ச நேரம் மூடுறதுக்காக என்ன இன்னும் பொண்ணு வரல பொண்ணு வரலன்னு பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, அதை மூடுறதுக்காக சாவகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஓவியங்கள் தீட்டின முத்துக்கள் பதிச்ச பண விசிறிய சுகமதி கொடுத்து விட, சாதாரண காத்துக்கு விசிற விசிறிய அதுல ஏகப்பட்ட முத்துக்கள் எல்லாம் வச்சு அதுல ஓவியம் எல்லாம் வரைஞ்சு பிரம்மாண்டமா இருக்கும். அதையே அங்க இருக்கிற லேடிஸ் எல்லாம் ஆனு வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விசிறிக்கே இவ்வளவு அலங்காரம் பண்றாங்கன்னா அவங்க வீட்டு கல்யாண பொண்ணு அவளுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துதான் அலங்காரம் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள பேச்சு. சிலம்ப பாத்துக்கிட்டே இருந்த பொற்சுவைக்கு காதலன் சொன்ன அந்த வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வருதுங்க. பொண்ணு பெத்தவங்களுக்கு தெரியாம ராவோட ராவா காதலனோட கிளம்பி போயிடுவாளோ அப்படின்னு அந்த பயத்துலதான் கால் சிலம்ப போட்டு விடுவாங்களாம் பெத்தவங்க. சோ பொண்ணு ஓடி போறதுக்கு நடுராத்திரி எந்திரிச்சு ஓட ட்ரை பண்ணா அந்த கால் சிலம்புக்குள்ள இருக்கிற அந்த முத்துக்களோட சத்தம் கேட்கும், சலக்கு சலக்கு சலக்குன்னு கேட்கும் இல்லையா, அதை வச்சு பொண்ணை பிடிச்சிருவாங்க, தப்பிச்சு போக விடாம. எப்படி ஐடியா பிளான் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு நம்ம காதலன் சொன்ன அந்த விளக்கம் பொற்சுவைக்கு நினைவுக்கு வர, இப்போ இந்த சிலம்ப கூட செஞ்சு போட்ட அண்ணனும் உசுரோட இல்ல, அன்பு காதலனும் கூட நமக்கு பக்கத்துல இல்ல, சிலம்பு மட்டும் இருந்து என்ன பயன்னு யோசிக்கிற பொற்சுவை உடனே அந்த சிலம்பு கழிதல் சடங்குக்காக புறப்படுறான். அந்த பக்கம் ஆலோசனை அரங்குல சூழ்கடல் முதுவை யவன வீரர்களோட வலிமை மட்டும் இல்லாம கடற்கரையோர கோட்டைகள்ல அவங்க பாதுகாப்புக்காக உருவாக்கி வச்சிருக்கிற பல்வேறு விதமான பொறிகளை பத்தியும் எடுத்து சொல்றாரு. கடல் வணிகத்துல இந்த பாண்டியர்கள் கோல வச்ச வெறும் கோட்டைகளும் பாதுகாப்பு வீரர்களும் மட்டும் போதாது, நமக்கு திசையை கண்டறியக்கூடிய அந்த அறிவு வேணும், இல்லைன்னா திசை தெரியாம கடலோட மறைஞ்சு போயிடுவோம் அப்படின்னு சூழ்கடல் முதுவன் சொல்ல, கதிரவனும் விண்மீன்களும் இல்லாமையே திசையை கண்டறிய நாம கத்துக்கணும். அப்படி ஒரு வழிமுறையை இயற்கை ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கும். திசையை அறிவதற்கான அந்த ரகசியத்தை நாம இந்த இயற்கையிலேயே இருந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம திசைவேலர் குருநாதர் சொல்றாரு. இந்த பக்கம் பரம நாட்டுல நம்ம உதிரவனும் ரெண்டு பெரியவங்களும் 3 நாளைக்கு அந்த வண்டிக்கடி மரத்தோட பட்டையை அரைச்சு கபிலரோட உடம்பு முழுக்க தேய்க்கிறாங்க. கபிலர் அந்த மருந்தோட நாள் முழுக்க இருந்துட்டு குளிச்சுட்டு வராரு. பிறகு தேக்கணும் அவரும் நாள் முழுக்க உட்கார்ந்து பேசுறாங்க. அடுத்தடுத்த வேட்டையாட போன குழுக்கள் மொத்தமா ஒரு 20 பெரிய எலிகளை பிடிக்கிறாங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு எலிகள் வேணுங்கிற நிலைமையில குதிரைங்குழு கிளம்ப கபிலரும் கூட போறாரு. பாரி அவங்கள அந்த பெரிய எலிங்களோட நடமாட்டம் குறைவா இருக்கிற வேற பக்கமா கூட்டிட்டு போறாரு. பாரி எதுக்காக எங்க வேட்டை நடந்தாலும் கூடவே வராருன்னு நீலனால புரிஞ்சுக்கவே முடியலங்க. ஆனா நம்ம தேக்கன் அதை புரிஞ்சுக்கிறாரு. நம்ம குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தனோட கையை வெட்டி தொங்க விட்டதால இப்போ குடநாடும் குட்டநாடும் ஒண்ணு சேர்ந்து மொத்த சேர தேசமும் பரம நாட்டுக்கு எதிரா படையெடுக்க போறதா செய்தி வந்திருக்கு. வருது வருது போர் வருது வருது. குடநாடும் குட்டநாடும் தான் சேர நாட்டோட ரெண்டு பெரிய பிளவு. அது ரெண்டுமே சேரும் போது ஒட்டுமொத்த சேர நாடுமே படையெடுத்து வருதுன்னு தான் சொல்லலாம். அவங்க பரம நாட்டு மேல படையெடுத்து வர போறதா செய்தி வந்திருக்கிறான். அதனாலதான் நம்ம பாரி காட்டையே சுத்தி சுத்தி வந்து நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு அந்த பெரிய எலிகளோட வேட்டைக்கு போன கொஞ்ச நேரத்திலேயே மழை நல்லா பிடிச்சிருச்சுங்க. மழை பெய்யற அந்த கார்காலத்தையே நாளா பிரிச்சிருக்கிறாங்க. தொடக்கத்துல மழை தூசி தூசியா பூமி நோக்கி வருமா. அது முடிஞ்சு தும்மல் பருவத்துல மழை நினைச்சு நினைச்சு பெய்யுமா. அடுத்து மூணாவது கட்டமா மேகங்களே கூடல் கொண்டு அடை மழைய வெளுத்து வாங்குமா. நான்காவது கட்டமா கடைசி கட்டத்துல மேகங்களே கீழே இறங்கி வந்து மரத்தோட உச்சி கிளையில தங்கி மழை நீரை வேருக்கு பாய்ச்சுமா. இப்போ பரம்பு நாட்டுல இந்த மழைக்காலம் மூணாவது கட்டத்துல இருக்கு. நைட்டு வரைக்கும் மழை பொழிய இவங்க ஒரு குகையிலேயே தங்கிடுறாங்க. நல்லா நைட்டு கும் இருட்டானதும் வீரர்கள் ஒரு பக்கம் கிளம்ப நம்ம பாரி கபிலரை வேற திசையில கூட்டிட்டு போறாரு. வேல்பாரி எதிரில நிக்கிற கார்த்திகை விண்மீன் கூட்டத்தை சுட்டி காட்டி அந்த விண்மீன் கூட்டத்துக்கு கார்த்திகைன்னு பேர் வச்சது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. கபிலர் அந்த விண்மீன் கூட்டத்தை பத்தி வேற என்ன கேள்வி கேட்டிருந்தாலும் தாம் தாம்னு பதில் சொல்லிருப்பாப்ல. ஆனா காலங்காலமா இருக்கிற அதுக்கு பேரு யாரு வச்சாங்க அப்படின்ற அந்த அடிப்படை கேள்வியை கேட்டதும் கபிலர் ஸ்தம்பிச்சு போறார். நீலம் பாதியிலேயே விட்ட கதையை இப்ப நம்ம பாரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முருகன் வள்ளி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். மரத்துல சந்தன கட்டையையும் சிலா கொடியையும் சேர்த்து கட்டி எவ்வி அமைச்ச அந்த பரன்ல ஒரு நாள் இரவு தங்கின முருகனும் வள்ளியும் அடுத்த நாள் காலையிலேயே வேற இடம் நோக்கி கிளம்புறாங்க. அவங்க கிளம்புனது மழைக்காலத்தோட தொடக்க கட்டமான அந்த தூசி பருவம். தூரல் தூரிக்கிட்டே இருக்க வள்ளியும் முருகனும் அவங்களுக்கான அந்த இடத்தை தேடி நடக்கிறாங்க. போற வழியில ஒரு வயல்ல அன்னமக்கள அரிசின்னு ஏதோ ஒண்ணு விளைஞ்சிருக்கான். வள்ளி அதை பறிச்சு உள்ளங்கையில வச்சு கசக்கி முருகனுக்கு சாப்பிட கொடுக்குறான். அவளும் வாயில போட்டுக்கிறான். அந்த அரிசி சாப்பிட்டா உடலுக்கே ஒரு தனி சுகம் வருமா. கொஞ்ச தூரத்திலேயே வள்ளிக்கு தண்ணீர் தாகம் எடுக்க முருகன் அங்க இருக்கிற காண வெள்ளை நெருங்கஞ்செடி அப்படின்னு ஒரு செடி இருக்கு. அந்த செடி கிட்ட போறான். வெள்ளை எருக்கஞ்செடி அதோட அடிவாரத்துல குழி தோண்ட அங்க நீர் கசிந்தோடி வருது. தண்ணி அதிகமா இருக்கிற இடத்துலதான் இது முளைக்குமா, வெள்ளை எருக்கஞ்செடி முளைக்குமா. வள்ளியும் முருகனும் ஆளுக்கு ஒரு வாயி தண்ணி குடிச்சிட்டு நகர்றாங்க. அங்க அதே சமயம் பன்னிங்க கூட்டமா வர நம்ம முருகனுக்கு ஒரு நன்றி உணர்வு வருது இந்த பன்னிகளை பார்த்து. ஏன் ஞாபகம் இருக்கா, வயல்வெளியில இந்த பன்னிகளை விரட்டிட்டு போனதுனாலதான் வள்ளி அவளுக்கு கிடைச்சாரு. யாரு? நம்ம முருகனுக்கு கிடைச்சாங்க இல்லையா? உடனே அந்த எருக்கஞ்செடியோட குழியை இன்னும் ஆழப்படுத்தி காட்டு பன்னிங்க தண்ணி குடிக்க வகை செஞ்சுட்டு கிளம்புறாரு இவரு. பன்னிகளுக்கு தண்ணி காட்டிட்டு போறாரு. பிறகு வள்ளி முருகனை ஒரு பாறையோட இருக்கு வழியா எங்கேயோ அழைச்சிட்டு போறார். இந்த தடவை அதிர்ச்சி ஆறதும் ஆச்சரியப்படுறதும் நம்ம முருகனோட முறை. வள்ளி எப்படி ஏழிலை பாலைய பார்த்து அதிசயப்பட்டாலோ அது போல நம்ம முருகன் வள்ளி அழைச்சிட்டு போன இடத்தை பார்த்து மயங்குறான். சுத்தி மலைகள் சூழ நடுவுல பரந்த அளவுக்கு ஆளுயர புற்கள் முளைச்சு கிடக்கு. ஆளோட உயரத்துக்கு புல்லு வளர்ந்து கிடக்கு, வளர்ந்து நிக்கிறான். அந்த புற்களுக்கு பேரு நரந்தம் புற்கள். அதுல இருந்து வர்ற மனமும் அன்ன மகிழரசிங்கிற அரிசியை சாப்பிட்ட அந்த புத்துணர்ச்சியும் அவங்கள வேற ஒரு உலகத்துக்கே கூட்டிட்டு போகுது. அந்த இடமே காதலர்களுக்கான இடம் போல. ஜோடிங்களா அங்க புலிகளும் மான்களுமே வள வருதுங்க. புலிகளும் ஜோடியா அந்த பக்கம் தெரியும், மான்களும் ஜோடியா அந்த பக்கம் தெரியும். வேட்டையெல்லாம் அங்க நடக்கிறது இல்ல போல. வள்ளியோட மடியில தலை சாயிற நம்ம முருகன் வளைவா 6 புள்ளி வச்ச மாதிரி இருக்கிற ஒரு விண்மீன் கூட்டத்தை சுட்டி காட்ட வள்ளியும் கண்ணி வைக்காம அந்த விண்மீன் கூட்டங்களையே பாக்குறா. மனம் வீசுற செங்கடம்பு மாலையோட இருக்கிற கழுத்துல போட்டு இருக்கிற நம்ம முருகன் அந்த வாசனையோட ஆதிக்கம். முருகன் கிட்ட மாலையில கிடக்கிற அந்த வாசனை இப்போ வள்ளி மேலையும் பரவுது. முருகன் கவிதை நடையில உனக்குள்ள நான் மறைந்திருக்கிறேன், என்னை நீ வெளியே தேடாதே அப்படின்னு சொல்ல, அதுக்கு நம்ம வள்ளி உன்னுள் என்னை தொலைத்த நான் உன்னை பின்தொடர்ந்துதான் எப்போதும் வருவேன் அப்படின்னு காதல் மறுமொழி சொல்ற. மழைக்காலம் முழுக்க அவங்க அங்கேயே இருக்காங்க. அந்த காலம் முழுக்க அந்த 6 விண்மீன் கூட்டத்துக்கு நடுவுலதான் நிலா சிக்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கார்காலம் மழைக்காலம் முடிஞ்சு அந்த புல்வெளியில செங்காந்தான் மலர் பூக்க முருகன் அந்த பூவை வள்ளியோட தலையில வச்சு விட்டு வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறான். முன்பனி காலத்துல இப்ப இவங்க இருக்காங்க. கொற்றை மரத்துல பரணம் வச்சு தங்குறாங்க. அப்புறம் பின்பனி காலம் வருது, கடுங்குளிரா இருக்கும். அந்த கடுங்குளிருக்கு மருத மரத்துக்கு மேல மரணம் வச்சு தங்குறாங்க. ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு விதமான மரத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. ஏன் நாம இந்த பரன் மேலேயே தங்குறோம்னு ஒரு கட்டத்துல வள்ளி கேட்க, நிலமும் இல்லாம வானும் இல்லாம ரெண்டும் கலந்த பரன் மேல இருந்தாதான் கூடல் முழுமை கொள்ளும் அப்படின்னு நம்ம முருகன் பதில் சொல்றாரு. மலையிலையும் காட்டுலையும் வயல்லையும் வாழ்ந்து முடிச்சு இளவெளிர் காலத்துல கடற்கரையோர இருக்கிற தாழை மரத்து மேல பரணமைக்கிறாங்க. பின் கோடை காலத்துல கொடும் பாலைவனத்துல போய் அவங்க தங்குறாங்க. அந்த முதுவேனில் காலத்துல வாகை மரத்து மேல பரணமைக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி வானத்தை பார்த்தா அந்த 6 நட்சத்திர கூட்டத்தையும் காணும், அந்த 6 நட்சத்திரங்களையும் காணும். காரகாலத்துக்கு அப்புறம் இந்த முதுவெனில பூக்கள் பூத்து குலுங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம வள்ளி கேட்க, எல்லாத்துக்கும் அந்த 6 விண்மீன் கூட்டம் தான் காரணம்னு நம்ம முருகன் சொல்றான். கார்காலத்துல அந்த விண்மீன் கூட்டம் நிலாவோடையும் கோடை காலத்துல சூரியனோடையும் இணைஞ்சிருக்கு. அதனாலதான் பூமியில பூக்கள் பூக்குது. இப்ப அந்த விண்மீன்கள் சூரியனோட இருக்கிறதுனாலதான் கண்ணுக்கு தெரியல. கார்மேகம் மலையை கொட்டி தீக்கிறதுக்கும் தீயா வெயில் சுட்டு எரிப்பதற்கும் காரணமான அந்த விண்மீன் கூட்டத்தை கார் தீ, எப்படி கார்காலத்தை குறிக்கும், தீ வெயில குறிக்கும், அப்படியே ரெண்டையும் சேர்த்து கார்த்தி என அழைக்கலாம் அப்படின்னு நம்ம முருகன் பேர் சூட்டி முடிக்கிறான். அந்த விண்மீன் கூட்டத்துக்கு கார்த்திகை அப்படின்னு பேரு வச்சது வேற யாரும் இல்ல, சாட்சா நம்ம முருகன் தான். மீதி கதைய நாளைக்கு பார்ப்போம். நாளையோட புக்க நாளா பிரிச்சோம் இல்லையா, அதுல ரெண்டாவது பாகத்தோட கிளைமேக்ஸ் நாளையோட நம்ம முடிக்க போறோம். சோ முக்கியமான நிறைய சீன்கள் நாளைக்கு வரும், மறக்காம வந்து பாருங்க. Thank you.